இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர்
இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆவியானவருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆசி பெற்றவர். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் பேறு பெற்றவர் என்றார்.
எங்கள் இந்திய நாட்டின் அனைத்து நலன்களுக்காகவும் நலனுக்காகவும் நாட்டின் தலைவர்கள் திட்டங்களும் சட்டங்களும் மக்கள் பயன்பெறவும் எங்கள் நாட்டில் செயல்படும் அனைத்து துறைகளும் நல்முறையில் கடமை உணர்ந்து செயல்படவும் மக்கள் அனைவரும் இயற்கையை போற்றி இயற்கையோடு வாழவும் சட்டங்களை மதித்து நாட்டை காக்கவும்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட
பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின்
நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர்
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி அருளும். ஆமென். ஆமென்.
கோயில் இறைசபை
ஆமென். மரியா.
உங்களது வலது கைகளை உயர்த்தி
ஆமென். ஆமென். மரியா.
லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழு வசனங்கள். மரியாவுக்கு பேறு
நீர் படைத்த இந்த அழகிய உலகில் வாழும் நாங்கள் தேர்தல், கலவரங்கள், பயங்கரவாதங்கள், மனித
எங்களை விடுவித்தருளும்.
ஆசி பெற்றவரே.
புனித மரியே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின்
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்
விடாம விட்டுற விட்டா பறக்கும்ல கையில
பக்கத்துல போர்டெல்லாம் இருக்குல்ல, சொன்னா
வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மேல பாரு, வேப்பலெல்லாம் பாரு.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற
ஏன் வேப்பிலாம் இந்துக்கள் மாதிரி
நம்ம இதுல எப்படி இதை ஓடுறோம், ஒரு இதுக்கு முன்னாடி இது ஓடுறோம்ல.
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
காப்பு கட்டுறாங்க. ம், காப்பு மாதிரி
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
பூவு வேப்பிலை.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
Jaishna என்ன பொடிடா
ஆமென்.
சாமி பத்தியா சூப்பரா பறக்குது தம்பி.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே,
தம்பி
நம்ம நம்ம ரூம் மேல நம்ம
பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
பில்டிங்கே டைல்ஸ் வரும்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். அவரும் தூய ஆவியால் கருத்தரித்தார்.
இறைவா, உம் மக்கள் தங்கள் பாத May Our Lady of Health.
Jaishna அங்க பாரு, Jaishna அங்க பாரு.
அப்புறம் தெரியும் கொடி, அப்புறம் மேலே கொடி
தெரியும்.
இல்ல இல்ல, அப்புறம் தான் பாருங்க கொடி ஏற எப்படி
இங்க பாரு.
ஆசை காட்டி மக்களை அழைக்குதம்மா. படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி.
இங்க
அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி.
வேற வண்டி தான் ஃபோன் பார்க்குறோமா? சொல்லுங்க.
வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா?
கொடி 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 எடுப்பா, கொடி பாரு, கொடி பாரு. கொடி பாரு. தெரியுதா? கொடி தெரியுதா தங்கம்? கொடி தெரியுதா? கொடி தெரியுதா? தெரியுதா? மேலே தெரியுது பாரு கொடி.
கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது. ஆண்டவருக்கும் அன்னை மரிக்கும் நன்றி கூறுவோம். இந்த திரு கொடியேற்றத்தை முதன் முதலாக.